ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எந்த கதையை பற்றி பேச போகிறோன்னா, சென்னையில் முத முதல்ல குண்டு வீசப்பட்டதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஆமாம், இன்றைக்கி சென்னையில் முத முதல்ல ஒ- ஒன்றாம் உலக போகிறப்ப நம்ம ஜெர்மனிலேருந்து எம்டன் அப்படிங்கிற ஒரு ராட்சச கப்பலை மூலியமாக நம்ம உயர்நீதிமன்றம் வளாகத்தில் குண்டு வீசப்பட்டதை பற்றி தான் நம்ம இப்போ டீட்டெயிலாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு அதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் உங்களுக்கு வந்து ஆஹ், ஒன்றாம் உலகப் போர் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த உலகப் போரில் பார்த்தீங்கன்னா பிரான்ஸு, ரஷ்யா, இங்கிலாந்து, அமெரிக்கா அவங்க ஒரு கூட்டமாகவும், ஆஸ்திரேலியா, ஹங்கேரி, ஜெர்மனி, இத்தாலி இந்த இரு நாடுகளுக்கு இடையில பயங்கரமான போர் மூண்டு இரு நாடுகள் குழுவாக அமைஞ்சு பயங்கரமாக போர் செஞ்சிட்டு இருந்த காலகட்டத்தில் ஜெர்மனியிலேருந்து வந்த எம்டன், எஸ்எம்எஸ் எம்டன் என்னும் ராட்சச வகை அப்போதைக்கு ரொம்ப அப்டேட்டடாக உள்ள கப்பலில் வந்து மூலியமாக வந்து ஆஹ், ஜெர்மனிலேருந்து நேராக சென்னைக்கு வந்துருச்சு. எதுக்காக சென்னைக்கு வந்துச்சுன்னா, அப்போதைக்கு இந்தியா வந்து பிரிட்டிஷ் காலனிக்கு அடியில் இருந்தனால கிழக்கிந்திய கம்பெனி வந்து இங்கே இருந்ததால் அவங்கள தொழில் நஷ்டப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோட இந்த ஜெர்மனிலேருந்து எம்டன் வகை ரக கப்பலை எடுத்துக்கிட்டு இங்கே குண்டு வீசுறதுக்காக வந்துட்டாங்க. அந்த செய்தி தெரிஞ்ச உடனே இங்கே இருந்த பிரிட்டிஷ் படையினர் என்ன பண்ணாங்கன்னா, எல்லா க சென்னை மாகாணம் முழுதும் லைட்டை ஆஃப் பண்ணிட்டு ஆஹ், அவர்களை வந்து திசை திருப்புறதுக்காண்டி லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் உயர்நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கு எரிஞ்சிருக்கு. ஸோ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இதை டார்கெட்டாக வச்சு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருந்து குண்டு வீசப்பட்டுச்சு. அப்போ வந்து பிரிட்டிஷ்காரர்களோட ஒரு பெரிய எண்ணெய் நிறுவனம் வந்து எரிஞ்சிருச்சு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம உயர்நீதிமன்றத்தோட பெரிய மதில் சுவர், இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இதே உயர்நீதிமன்றத்தோட பெரிய மதில் சுவர் வந்து இடிஞ்சு விழுந்துருச்சு. அப்புறம் இன்னொரு வெடிக்காத குண்டு ஒன்று வந்து உயர்நீதிமன்றம் பக்கத்தில் வாசலில் விழுந்துருச்சு.
அதுக்கப்புறம் அவங்க திரும்பி போயிட்டாங்க. நம்ம பிரிட்டிஷ்காரவங்கெல்லாம் போயிட்டு அவங்கள திரும்ப துரத்தி பிடிச்சி அடி தாக்கணும்னு முற்பட்ட போது அவங்களால அதை பிடிக்க முடிய முடியல. அந்த தருணத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே இருந்த பெரிய பெரிய செல்வந்தர்கள்லாம் ரொம்ப பயந்து, இங்கே இருந்தால் திரும்ப பிரிட்டிஷ்காரவங்களை வந்து போர் பண்ணுறேன், போர் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே திரும்ப வந்து குண்டு போட்டு நம்ம குடும்ப குட்டியெல்லாம் உயிருக்கு ஆபத்தாயிடுமோ அப்படின்னு சொல்லி பயந்து நூறுரூவா, ஐம்பது ரூபா, இரநூறுவாய்க்கு தன்னோட பல வீடுகள், தோட்டம், துறவு ஏதாவது வியாபாரம் பண்ணியிருந்தால் எல்லாத்தையும் விட்டுட்டு பல மக்கள் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு அந்த மாதிரி அவுட்டர் ஏரியாவில் போய் குடியேறினதா நிறைய கதையெல்லாம் சொல்கிறாங்க. அதுவும் உண்மைதான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம். ஸோ இதை சுற்றி தான் அந்த தாக்குதல் நடக்கப்பட்டுச்சு. அது வந்து ஒரு வரலாற்று குறிப்பாகவே சொல்லப்படணும். சென்னையில் அதுக்கு முன்னாடி சரி யாருமே வந்து குண்டு வீசி இந்த மாதிரி போர் நடந்ததாக சரித்திரம் கிடையாது. ஆனால் முத முதல்ல வந்து ஒன்றாம் உலகப் போரில் சென்னையிலேயும் வந்து குண்டு வீசப்பட்டுச்சு அப்படிங்கிறது ஒரு பெரிய ஹிஸ்டரி தான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறோம்ல, இந்த பகுதியில் தான் வந்து குண்டு போட்டு சேதப்படுத்தின பகுதி ஹைகோர்ட். இந்த பகுதியில் குண்டு விழுந்துச்சு, இந்த பகுதியில் சேதப்படுத்தினாங்க. அதோட கல்வெட்டாக தான் இங்கே வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், அந்த வெடிக்காமல் ஒரு டம்மியாக ஒரு குண்டு விழுந்தது இந்த இடம்தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாரிஸ் கார்னர். அப்படியே பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் ட்ரெயின், ரயில்வே ஸ்டேஷனு, அந்த அண்டர் பிரிட்ஜ் வந்து மெரினா பீச்சுக்கு போகிற ரூட்டு. ஸோ அந்த நிகழ்வை வந்து இன்றைக்கி உங்களுக்கு காணொலியாக பதிவு பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். பார்த்தீங்களா, இதுதான் ஹைகோர்ட்டோட சுவர், சுற்றி உள்ள சுவர். அந்த வீசப்பட்ட வெடிக்காத குண்டு வந்து நம்ம எக்மோரில் இருக்கிற மியூசியத்தில் இன்னும் வைக்கப்பட்டிருக்கு. யாருக்காவது அதை பார்க்கணும், அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு ஆர்வம் இருந்துச்சுன்னா மியூசியத்தில் போய் பாருங்கள். ஸோ இது மாதிரி சென்னைக்கு நிறையா முகங்கள் இருக்குது, நிறையா ஹிஸ்டரி இருக்குது. என்ன சென்னை தானே அப்படின்னு சாதாரணமாக நினச்சிட வேணாம். சென்னையை பற்றி நிறைய வரலாறுகள் நிறைந்து கொட்டி கிடக்குது சென்னையை சுற்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த காணொலி வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ஒரு கண்டென்ட்டான வீடியோவோட, இன்ஃபர்மேஷபிள் வீடியோவோட உங்களை கண்டிப்பாக திரும்ப சந்திக்கிறேன்.